GOAT படத்துல கிளைமேக்ஸ் என்ட்ரி கொடுக்க போகும் முன்னணி நட்சத்திரம், தெறிக்க போகும் ஆயிரம் திரையரங்கங்கள். வெங்கட் பிரபு இயக்கத்துல thalapathy vijay நடிப்புல பிரம்மாண்டமான பொருள் செலவுல உருவாகி இருக்கிற திரைப்படம் தான் GOAT. வரும் செப்டம்பர் ஐந்தாம் தேதி உலகெங்கும் இந்த படம் வெளியாக இருக்குது. ஏஜிஎஸ் கல்பாத்தி, ஏஎஸ் அகோரம் தயாரித்துள்ள இந்த படத்தை எதிர்பார்த்து ரசிகர்கள் ஆவலோட காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த படத்தின் ப்ரொமோஷன் பணிகளில் படக்குழு அனைவரும் ஈடுபட்டுக்கிட்டு வராங்க. படத்தின் தயாரிப்பாளர், இயக்குனர், நடிகர்கள் தொடர்ந்து பேட்டி கொடுத்து வரும் நிலையில GOAT படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ள நடிகர் அரவிந்த் ஆகாஷ் அளித்துள்ள பேட்டியில் படத்தின் கிளைமேக்ஸ் குறித்த தகவல் வெளியாகியுள்ளது. இந்த படத்தின் கிளைமேக்ஸ் காட்சியில் dhoni வருவாரா என கேள்வி கேட்கப்பட்ட நிலையில திரையில் dhoni வருவார் என பதிலளித்துள்ளார். இதன் மூலம் கண்டிப்பாக GOAT திரைப்படத்தின் கிளைமேக்ஸ் காட்சி தெறிக்கப் போகிறது என்று உறுதியாகி இருக்கிறது. மேலும் இந்த படத்துல சிவகார்த்திகேயன் மற்றும் த்ரிஷா இருவரும் கேமியோ ரோலில் வந்திருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. dhoniயை vijay படத்துல பார்க்கலாம் அப்படிங்கிறது தெளிவாயிருக்குது. யாரெல்லாம் இந்த படத்துக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க தளபதியினுடைய ஆக்ஷனை பார்க்கறதுக்காக, ஒரு தளபதி இல்ல ரெண்டு தளபதி, யாரெல்லாம் ஆன்லைன்ல டிக்கெட் புக் பண்றதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ நான் போவேன் அப்படிங்கிறவங்க நம்ம சேனல்ல கமெண்ட் பண்ணுங்க. எப்பவும் போல நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. அப்பதாங்க நம்ம சேனல்ல இன்னும் நிறைய வீடியோஸை நம்ம போட்டுக்கிட்டே இருக்கலாம். தற்பொழுது இந்த தகவல் வைரல்.